இப்போ நாங்கள் மோனாப்புலி விளையாட போகிறோம். நான் வந்து இதை எடுக்கிறேன். இங்கே பாருங்க, நான் இதை எடுக்கிறேன். நான் ஏன் தெரியுமா இதை எடுக்கிறது? கொஞ்சம் லேஸ் எடுக்கிறது பிடிச்சி பிடி.
நான் வந்து இந்த மாதிரி ஷூ எடுக்கிறேன்.
ஷூவா?
ஷூ எடுக்கிறேன். இது வந்து அந்த
இங்கே எறும்பு மோனாப்புலி விளையாட வருது. சரி, நான் போடுறேன்.
அந்த கோப்பை எடுக்கணும்.
மோனாப்புலி தெரிஞ்சாக்கள் இதை தொடர்ந்து பார்ப்பீங்க நீங்கள். யார் வின் பண்ணுறது, என்னென்ன நடக்குது தெரியாதாக்கள். நான் தெரியறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு எனக்கு. ஹபிதான் எல்லாம் சொல்லி தந்தார்.
ஒரு ஆளுக்கு வந்து 1500 ரூபா மணி கொடுக்கணும். ஒரு ஆளுக்கு 1500.
எனக்கு 2500 ரூபா, ஹபிக்கு 2500 ரூபா. நான் இதுக்குள்ள வைக்க போகிறேன். 1400, 450, 70, 30 ரூபா தரணும். 10 ரூபா ஒன்று, 5 ரூபா ரெண்டு. இப்போ ஒரு ரூபாயில் அஞ்சு. சரி.
இது எந்த மணி?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ, நீ கொடுக்கணும். நீ கொடுக்கணும்.
5 6.
11.
11. 1 2 3 4 5 6 7 8 9 11.
ம், சரி போறீங்க.
இப்போ எனக்கு தாண்டினதுக்கு 200 ரூபா பேங்க்.
இல்லை இல்லை, அது ஒரு சுற்று சுற்று தான்.
ஒரு சுற்று சுற்றணுமா? அப்போ நான் இந்த காணியை வாங்குறேன். போ.
பேப்பர் அண்ணா, என்ன பேர் போட்டிக்கு? ஒலிவுட் த வில்லிட். நாங்கள் நூற்றி எவ்வளோது போட்டிக்கு?
இது வந்து
140 ரூபா. பேங்க் கொடுங்க. 140 ரூபா.
140.
ம். சரி.
அடுத்து.
5 4 9 1 2 3 4 5 6 7 8 9.
வாங்க போறீங்க.
அது வாங்க போகிறேன். என்ன போட்டி? நூற்றி 120 தானே?
இந்த காட்டு. ம். சரி. 4 3 7 1 2 3 4 5 6 7. எவ்வளோ? 180 ரூபானே? வாங்குறேன். 180 ரூபா தானே? 200 ரூபா தரேன். இப்படி 20 ரூபா தரேன். சரி, இந்த காட்டையும் நான் வாங்கிட்டேன் கைஸ். நான் காணி வாங்கிட்டேன்.
ரைஸ் நான் வாங்குறேன். எவ்வளோ கொடுக்கணும்?
160 ரூபா.
160ஆ?
ம்.
100, 150, 160. சரியா?
எத்தனை எண்ணிக்கைன்னு சத்தமாக வந்து சொன்ன சரி. நாலு நாலு வைங்க.
ம் 4, 1, 2, 3, 4.
நாலு வைங்க.
சான்ஸ்.
சான்ஸ், எனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. இதான சான்ஸ். ஒரு கார்ட், ஃபர்ஸ்ட் கார்டே நான் எடுக்கிறேன். என்ன சான்ஸ் பார்ப்போம். Go to the station of your pass. நான் ஸ்டேஷனை வந்து தாண்டி, நான் ஸ்டேஷன்
ஆஃப்லைன் சரி.
அதை தாண்டினா எனக்கு வந்து
போட்டிருக்கி பாருங்க. Go to the station offline. If you pass, go collect 200 rupees. அது வந்து இந்த இதில் இருக்கு ஸ்டேஷன் ஒன்று இருக்கு. அதை தாண்டினா அவங்களுக்கு 200 ரூபா காசு பேங்க்லேருந்து கொடுக்கணும். இதை பத்திரமா வச்சுக்கணும்.
திரும்ப ஒருக்கா சுத்திட்டு வரணுமா?
5 3 8, 1 2 3 4 5 6 7 8.
8. என்ன சான்ஸோ தெரியலையே. சான்ஸ் இருந்துடக்கூடாது, ஏதாச்சும் பே பண்றதா இருக்கணும்.
Amulet for intoxication 20 rupees. Intoxication இதில் 20 ருபீஸ் பேங்க்லேருந்து எனக்கு இன்கம் வருது.
வருதா?
இது ஒரு அதான்.
எடுங்க அவ. 6 3 9.
9 தப்பிட்டீங்க.
எவ்வளோ?
300.
அதான்
எவ்வளோ?
500 ரூபா வைக்கிறேன் காய்ஸ், பாருங்க. 500 ரூபா எடுக்கிறேன். நான் சொத்துக்காரி. இங்க பாருங்க, பணத்தை சேர்த்து, பணம் இல்லை காணியை சேர்க்கிறேன்.
சரியா கொடுக்குறேன்.
7.
அப்புறம் என்ன? தப்பிட்டேன்.
வாங்க பிரியா.
280. 280? 200 தானே கொடுத்தீங்க?
ம்.
80, 300, 400, 500.
சரி, நெக்ஸ்ட் நான் எங்க போறேனோ தெரியல, பயமா கிடக்குது. 6 மஞ்சும் 15.
11.
ஆமாண்டா, 12.
1 2 3 4 5 6 7 8 9 10 11.
3 4 5 6 7 8. என்ன?
உங்களுக்கு பேலந்து ஒரு ரவுண்ட் தாண்டினோம்டா இந்த கோ டு the collection இருக்குல்ல, இதை தாண்டினா collect 200 rupees salary as you pass.
ஓ
இது பண்ணால் 200 ருபீஸ் பேங்க் வந்து தரப்படும் உங்களுக்கு.
ஓ, அது ஓகே.
நாங்கள்
இது என்ன?
இந்த பெஸ்ட் இதில் கம்யூனிட்டி செஸ்ட், அதாவது இது ஒரு புதையல் மாதிரி எடுங்க.
தெரியலையே, பார்ப்போம். ஐயோ, 100.
Your inherit 100 rupees. அதாவது பேங்க்ல இருந்து உங்களுக்கு 100 ருபீஸ் கொடுக்க சொல்லிருக்கு.
ஸோ
அப்போ ஒரு கிராமத்துலேருந்து 300 ரூபா பேமெண்ட் எடுத்துட்டாங்க.
300 ரூபா காய்ஸ். இங்கால தாண்டுவேன், இதை தாண்டினா நான் கிடைக்கும்.
அதுல இருந்து 200 பார்ப்போம். லக் அடிக்குது. ரெண்டு.
அதே காணியில வந்து நீ வாங்கின காணி தானே?
நீங்கள் தான் வாங்கிருக்கீங்க.
ஆமால்ல, அப்ப எவ்வளோ?
உங்களுக்கு ரெண்டு பாருங்க, நீங்கள் ரெண்டு எவ்வளோ தரணும்?
இருங்க வரேன், உங்களுக்கு நான் பார்க்குறேன்.
5 ரூபா தரேன்.
26 ரூபா ரெண்டு.
ஓ,
26 ரூபா தரும் என் ஹபி எனக்கு தரும்.
அதான் காசு 26 ரூபா கொடுக்குறேன்.
26 ரூபா காசு, பணம், துட்டு, மணி மணி கையில கிடைச்சா.
இல்லை, போக போக வீடு கட்டலாம்.
சரி, இப்போ நான் போறேன்னா
ம்
இரும் ஒன்று வந்துட்டே இருக்குது.
8.
8.
ஜெயில்
சரியா? 1 2 3 4 5 6 7.
பெஸ்ட்.
ஜெயில மாட்டிக்கிட்டேன் காய்ஸ்.
ஜெயிலில் மாட்டினாங்க கைஸ். என்னன்னு சொன்னால் மூணு தானம் அவங்களுக்கு வெளியே வர இயலாது. சரியா? மூணு டீம் கொடுக்கணும். ரெண்டு தானம் ஒரே மாதிரி தான் வெளியே வரலாம் உண்டு. ரெண்டாவது வந்து ஏதாச்சும் சான்ஸ் கிடைச்சிருந்தா அதை கட்டி போட்டு வெளியே வரலாம் ரெண்டு. இல்லாட்டி 50 ருபீஸ் கட்டி போட்டு தான் வெளியே வரலாம். சரியா? நம்ம விளாட்றோம், ப்ளே பண்ணுறோம், பாருங்க உங்களுக்கு வேணும். ஐயோ, ரெண்டு பரவாயில்ல.
ஸோ புதையல் கிடைச்சிருக்கு, மோனாப்புலி புதையல்.
Go to the jail, do not pass go, do not collect.
ம்
Jail, do not pass go. Go,
ம்
pass go. Go to the jail. இது தாண்டி போனால் எனக்கு 200 ரூபா கலெக்ட் பண்ணணும்.
அதை தாண்டினா
Go to the jail. சரியா? இது தாண்டி வந்தால் எனக்கு 200 ரூபா மணி தரணும். இதை நான் வச்சுக்கொள்ளுவேன். தாண்டினதுக்கப்புறம் நான்
நான் இதை தாண்டி போகணும், என் ஹபி அதை தாண்டி போகணும். இன்னும் ஒத்தை தானே போட்டு தந்துக்கிறியோ?
ம் ஆ
போடுறேன். சொல்ல ஒத்தை தானமா விழுந்துடணும்.
சரி, என்ன செய்ய போகிறீங்க? 50 ருபீஸ் தந்து வெளியே வர போகிறீங்களா இல்லாட்டி?
6 7 8. ஆ சரி,
50 ருபீஸ்
50 ரூபா கொடுக்குறேன் கைஸ் நான் வெளியில வரதுக்கு.
போலீஸ் ஸ்டேஷனில் கட்டி வெளியே வராங்க.
1 2 3 4 5 6 7 8 கைஸ். இப்போ இதுக்கு எனக்கு
இது வாங்கிட்டீங்க போல.
நானா வாங்கினேன்.
இது தாண்டியாச்சுல்ல, ஆனால் 200 ரூபா காசு வந்து தரப்படுது.
ஓ சான்ஸ் வைக்கிறேன்.
சான்ஸு கீழே வைக்கணும். சரியா? இது வாங்கிட்டீங்க போல நீங்கள்.
ஓகே, ஆ வாங்கிட்டேன். அப்போ நான் ஹவுஸ் கட்டுறேனே.
ஹவுஸா?
ஓ ஒரு ஹவுஸ் கட்டுறேன்.
பாப்போம் இது. சரி, அதில் எவ்வளோ போட்டீங்க?
70 ரூபா. 70 ரூபா ஒரு ஹவுஸ்.
இதில் ஒரு ஹவுஸ் கட்டுப்படுது.
ஆ இங்கே பாருங்க, ஒரு ஹவுஸ் கட்டுறதுக்கு 100 ரூபா.
தாங்க, 100 ரூபா தாங்க.
100 ரூபா கொடுத்து ஹவுஸ் கட்டுறேன். நான் வீடு கட்டிட்டேன்.
நான் 100 ரூபா தாங்க.
இங்கே பாருங்க, குட்டி வீடு அழகா இங்க எங்க?
நீங்க அங்கே வைக்கிறீங்க.
சரி.
6 3 9 3 4 5 6 7 8 9.
சு
200 கலெக்ட் பண்ணுறேன் தாண்டத்துக்கு.
சு ஆ, ஏதாச்சும் ஆப் ஆயிக்கணும்.
Community test. Doctor's fees pay 100 rupees. ஆ.
என்ன?
டாக்டர்ஸ் ஃபீஸ் 100 ரூபா டாக்டர் ஃபீஸ் கட்டுதான். ஏன் நான் டாக்டர், ஏன்னா எனக்கு உடம்புக்கு நல்லா தான் இருக்கு. ஏன் நான் டாக்டர் போனேன்?
கட்டு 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 காசு பறக்குது பாருங்க.
200 வந்து 200 ரூபா போயிடுச்சு.
இப்ப 5 மட்டும் 6 கைஸ்.
6
எங்க
1 2 3 4 5 6 7 மாற்றி.
வாங்க போறேன்.
சரி தாங்க. 250 40.
240 ரூபா கைஸ்.
240.
240 ரூபா கைஸ்.
இது வந்து ஒரு காணி உறுதி. இதெல்லாம் ஒரு காணி, இது காணி உறுதி மாதிரி வச்சுக்கொள்வாங்க.
இங்க பாருங்க, 240 ரூபா கொடுக்குறேன். சரியா? காணியை வாங்கிட்டேன். 4 காணி வாங்கிட்டேன்.
சரியா? 6 3 9 1 2 3 4 5 6 7 8 9.
வாங்க போறி, வாங்கிட்டியா?
பில்லி நீ வாங்கினா போல, நீ வாங்கிட்ட வாங்கிட்ட.
வாங்கிட்டேன். இந்த காணியை நான் வாங்கிட்டேன். அப்ப இவருக்கு நான் என்ன செய்ய போறேன்? ரெண்ட் கேட்க போறேன். ஒரு ஹவுஸ் கட்டலையா? ரெண்ட் 10 ரூபா.
தருவாங்க சல்லி பையன்.
சிறுதுளி பெரு அல்ல என்ன 10 ரூபா கிடைச்சிட்டு. சைப்ப இன்னும் தூங்கல. 1:30 மணி. நாங்க சஹர் வைக்கிறதுக்காக முழிச்சிட்டு இருக்கிறோம்.
6 1 2 3 4 5 6.
6.
சரிதானே? இங்கே 5 1 2 3 4 5 6. Go to the jail.
அம்மா ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க.
சிக்கு. 5 2 7 1 2 3 4 5 6.
வாங்க வாங்க, நான் காணி வாங்கி வீடு கட்டி வச்சிருப்பேன். நான் இவர் வந்து ரெஸ்ட் எடுப்பாராமா. இருங்க வார உங்களுக்கு
அதான் இது மைக்கேல் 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 மைக்கேல்.
இதானே இதையா?
ம்
ஆனா ரெட் கலர் தானே போட்டி.
இதான்
சரி, இப்ப ஒரு ஹவுஸ் கட்டி 70 ரூபா.
போப்பா.
அப்ப ரெண்டு வரையும் தர தேவையில்லையா?
சேஞ்ச் சேஞ்ச் ருபீஸா?
ரெண்டு வரையும் தர தேவையில்லையா?
இல்லை, எல்லாம் சேர்த்து 70.
சேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். 30 ரூபா தரோண்ணே.
ம்
இல்லை போடுங்க.
பேங்கில் மாற்றிடுங்க.
இந்த 100 ரூபாவை பேங்க்ல மாற்றி கொடுக்குறேன். இந்த உங்களோட 30 ரூபா கொடுங்க. சரி, என்கிட்ட 70 ரூபா நான் எடுத்துட்டேன்.
சரியா?
சரியா? நான் தான் போல.
என்ன 50 கட்டி போட்டு அப்படியா?
இப்போ பாருங்க, நான் ஒத்த தானம் போட்டு வெளியில வரேன் பாருங்க கைஸ். இல்லை, ஒத்த தானத்துல ஒன்றை காணல கைஸ்.
50.
50 ரூபா கொடுத்து போலாமா?
என்ன?
இனி வரேன், நம்ம பார்க்குறேன். 9. ஓ, நான் 50 இருந்து வரேன்.
50 ருபீஸ் பேங்க் கட்டணும் நீங்கள். ஆ.
அங்கே உங்களோட இடமா இல்லை?
இல்லை.
நான் வாங்க போகிறேன்.
வாங்க போகிறீங்க?
ம், 200 ரூபா கொடுத்து காணி வாங்குறேன்.
ம், காணி.
எத்தனை காணி தெரியுமா? ஒன்று, ரெண்டு, அஞ்சு காணி வாங்கிட்டேன் கைஸ்.
6, 2, 8, 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 ஆர் 4.
வாங்கலையாண்ணா?
வேணாம், வாங்க. எவ்வளோ கட்டணும்?
260 ரூபா.
200
60 ரூபா. வீடியோ பாருங்க, ஆடி பிடிக்காங்க.
300 கட்டிக்குது. நான் பார்க்குறேன். இல்லை. ம்.
சரி, இப்போ நானா?
ம். 8.
8 வைங்க.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
எவ்வளோ?
260.
மாத்திட்டா?
ம், கடுங்க.
பேங்க்ல மாத்துறேன்.
300 கட்டி 40 ரூபா எடுங்க.
40 ரூபா எடுக்கணும். சரி, இங்க பாருங்க, எத்தனை காணி வாங்கிட்டேன் நான்.
1, 2, 4, 1, 2, 3, 4.
ஆ, கோ டு ஜெயில். ஒரேடி ஆள் அனுப்பியாச்சு ஜெயிலுக்குள்ள.
இதை நான் பாஸ் பண்ண 200 எடுக்கணும். நான் பாஸ் பண்ணலையே, பாஸ் பண்ணலையே. இது பாஸ் பண்ணணும். இதுலேயே ஜெயில் அனுப்பிட்டாங்களே என்னை.
அது போன முறையில் விளையாடி எடுத்தாச்சுல ஏற்கனவே.
ம்.
அது வைங்க பொருட்களை சான்ஸ்.
இல்லை இல்லை குஞ்சு, தாண்டினதுக்கப்புறம் காசு எடுத்து தான் வைக்கணும்.
சரியா?
ம். 5.
5 பேபி.
1, 2, 3, 4, 5. முடிஞ்சு போச்சு. அப்புறம் 300 ரூபா.
ஓ, வாங்க போறேன். நான் பணக்காரி இல்லை, வாங்க போறியான்னு கேட்கக்கூடாது, சரியா?
ம்.
இதெல்லாம் விளங்குதா?
ரெண்டு தானே வந்துட்டு.
காணி எல்லாம் விளங்குதா? சு, காணியெல்லாம் விளங்குதா?
ம், கம்மி.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
கொஞ்சம் காணியில் அங்கிட்டு. ஆ சரி, நார்மலாக தான் விளங்குதா?
இவ்வளோ காணி வாங்கிட்டேன்.
நான் ஓகே இருக்கும்.
எங்கட காணிக்குள்ள வந்து நிக்கிறீங்க?
ஜெயிலே இருந்துக்கலாம். எவ்வளோ தரணும்?
ஒரு ஹவுஸ் வேற கட்டிக்கிட்டேனே, 70 ரூபா.
சரி, என்ன தங்கச்சி நான் விளையாடுறத பத்தி சிரிச்சுட்டு இருக்கிறா. ரெண்டு தானே இப்ப விழுகுதே.
ஆறு கட்டுங்க.
ஏழு விழுகும் போல வந்திருக்கணும். ஆ.
1 2 3 4 5 6. 100 ரூபா கட்டுங்க பேங்க்.
சு 100. நான் வர வர நஷ்டம் மாதிரி ஆகுதுனே.
15. 1 2 3 4 5 6 7 8 9 10 11.
காணி வாங்க போறீங்க, நான் வாங்கிட்டணும்.
நான் எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன். நான் 150 ரூபா கட்டணும். ஒரு வீடு கட்டுறேன், வீடு கட்டுறேன்.
150 ரூபாண்டா மிச்சம்.
சரியா? வீடு தாங்க. சரி.
கலர் கலர் வீடு வராதா?
ம்.
பச்சை கலர் வீடு இருக்கீங்க.
அது ஹோட்டல். 7.
7.
ம்.
இங்க 1, 2, 3, 6, 7.
200 ருபீஸ் தரவா? ம்.
இதை தாண்டதுக்கா?
ஓ.
இது தந்துட்டீங்க ஏற்கனவே.
இப்போ தரேன். இப்போ தந்தீங்க.
சரி,
என்ன, சரியா?
அப்ப இது?
அதான் கேட்குறேன், எடுக்க போறீங்களா?
ஓ, 200 ரூபா கொடுத்து எடுக்க போறேன். பார்த்து
ம். 200 ருபீஸ்.
200 ரூபா கொடுத்து இதை நான் எடுக்கிறேன்.
ம். சரியா?
ம்.
4. 1 2 3 4. தாண்டத்துக்கு இதை கட்டி
அம்மா, தொட்டில்ல போட்டு ஆடுறீங்களா? தொட்டில்ல கையோட சகார் வச்சுட்டு படுங்களாம் போல.
200 எடுக்கிறேன். 200 எடுக்கிறேன். கம்ப்யூட்டர் டெஸ்ட் பண்ணுறேன். உங்களோட இது எடுக்கல. Bank error if you favour collect. Bank error in you favour collect 200 rupees. பேங்க்லேருந்து 200 rupees எனக்கு கிடச்சிருக்கு.
சோ
பாருங்கள், பேங்க் எரோர் அதால் you favour to collect 200 rupees. அதனால் இப்போ நான் கீழே தான் வைக்கணும். இப்போயும்
அப்ப எடுங்க 200 ரூபா.
200 கலெக்ட் பண்ணுவேன். சரியா? சரி. ம்.
9.
9. எங்க போய் விழ போறணும்? 1 2 3 6 7 8 9. எந்த இடமா?
பேரடைஸ் தாங்க 12 ரூபா.
12 ரூபாவா? சரி பாருங்க பெம்மா, 12 ரூபா தரேன்.
10 2 12.
பத்திரம். நாளைக்கு சொக்கா வாங்கிட்டாங்க.
விற்காவே வாங்கிட்டேன்.
எனக்கு தான் மிக்க வாங்கி கொடுக்கணும்.
6 11.
11.
1 2 3 4 5 6 7 8 9 10 11.
ஸ்டிக்.
காசே தர வேணாம். இன்கம் டேக்ஸ் காசு கொடுக்கணும்.
எவ்வளோ?
200 ரூபா.
நீங்களா கொடுங்க.
அதை கொடுத்துட்டேன். தாண்டதுக்கு 200.
ஆமா. சரி சரி. 6 4 5 6. Free parking.
free Parking.
So
11. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. Bank of line வாங்குறேன். 200 ருபீஸ் கொடுத்து வாங்குறேன்.
நான் இது வாங்கிட்டேன், நான் இது வாங்கிட்டேன்.
5 1 2 3 4 5.
5 வாங்க போறேன்.
2.
200 ரூபா கொடுத்து வாங்க போறேன் கைஸ். பாருங்க, 200 இல்லை போல நல்ல 200 ரூபா இருக்கு. அவ்வளோ காசு முடிக்குது இப்போ சேர்க்கணும்னா.
காணிடுங்க.
ம்
2 6 1 2 3 4 5 6.
ஆ அப்படிங்களா?
நகெட் எவனா? ஓ, நான் வாங்குறேன்.
எவ்வளோ?
220. 220. 9. 1 2 3 4 5 6 7 8 9.
1 2 3 4. யாரு?
ஒன்று இருக்கு. நீ தான் பச்சை எல்லாத்தையும் எடுத்துக்கிற.
320 ரூபாவா? எனக்கு வேணாம்.
சரியா?
320 எனக்கு வேணாம்.
5 5 2. யார் இது?
அம்மா பாவம்டா, என்ன செய்வீங்க? ஏன் பாப்பா தூங்க மாட்டேங்கிறாங்களே?
இது நான் எடுக்கிறேன்.
கட் பண்ணிட்டு புள்ளி தூங்க மாட்டேங்குமா?
220. சரியா?
கொடுத்தாச்சா காசு? அம்மா வரவா? அதான்
பாருங்க.
ஜெய் பாப்பா ராவ ராவ முழிச்சிட்டு போறாங்களா? ஆ அப்ப சரியா.
10, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 200 இல்லையே.
தாண்டத்துக்கு 200 ரூபா கிடைக்குமில்ல?
ஆமா இல்ல.
கழிச்சு கொள்ளுவோம். மூணு நான் எடுத்துட்டு ஒரு வீடு கட்டுறேன். 150 ரூபாய். அப்படியே கொடுத்து 50 ரூபாய்.
பணம் தெரியாம.